திருமகள் தேடி வந்தாள்- பகுதி இருபத்தி நான்கு. சொக்கலிங்கம் ஒரு வழியாக நீலவேணிக்கு சொல்ல வேண்டியதை எல்லாம் சொல்லி, அறிவுரைகளை வழங்க வேண்டியது எல்லாம் வழங்கி, ஜீவனை திருமணம் செய்து கொள்வதற்காக முயற்சி செய்து அவளது மனதை மாற்றினார். ஆனாலும் கூட நீலவேணி முழுமையாக தனது மனதை மாற்றிக்கொண்டாள் என்றால் அது இல்லை. அவள் மனதில் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். தாம் வாழ்க்கை எப்படி அமையப் போகிறது, எப்படி முடியப் போகிறது என்றெல்லாம் ஒரே குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தாள். அன்று இரவு அவளுக்கு உறக்கம் வர மறுத்தது. திடீரென்று அவளுக்குள் ஒரு எண்ணம், சிவக்குமாருக்கு ஃபோன் செய்தால் என்ன என்று தோன்றியது. உடனே ஃபோன் செய்தாள். மறுமுனையில் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. சிவக்குமாரின் ஃபோன் ரிங் ஆகிக் கொண்டே இருந்தது. சிவக்குமார் ஃபோனை எடுக்கவில்லை. மறுபடியும் ஃபோனை அடித்து கொண்டே இருந்தது. அப்போது ஃபோன் எடுக்கப்பட்டது. இப்போது எடுத்தது ஆனந்தி. ஆனந்தி ஃபோன் எடுத்தாள். ஆனந்தி ஃபோனை எடுத்தவள் எடுத்த எடுப்பிலேயே, வாழ்த்துக்கள் நீலவேணி, உன்னுடைய திருமண நாளை இப்போதே என்னுடைய வாழ்த்துக்கள் நான் சொல்லிடுறேன் என்றாள். கேள்விப்பட்டேன், மாப்பிள்ளை பெரிய வசதியாமே, ஃபாரினெல்லாம் போய் வேலை பார்த்தவராமே, உனக்கு தங்கமான கணவர் அமைஞ்சிருக்கார் வேணி, கீப் it up என்று ஆனந்தி பேச பேச நீலவேணி குழப்பமடைந்து விட்டாள். அப்போது நீலவேணி ஏதோ சொல்ல வருகிறாள். அதை பற்றி கேட்காத ஆனந்தி அவளை பேச விடாமல் இவளே மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறாள். இந்த பாரு நீலவேணி, எங்கள் மாமாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாரு. ரெண்டு நாளாக உன்னை பற்றி தான் பேச்சு. நீலவேணிக்கு நல்ல இடத்துலேருந்து மாப்பிள்ளை வந்தாச்சு, அவள் வாழ்க்கை இனிமேல் ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுதுன்னு உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்கார். கல்யாணத்துக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லிவிடு, நானும் அவரும் என் அத்தையும் கூட வந்து உன் கல்யாணத்துக்கு முன்னே இருந்து எல்லா ஏற்பாடையும் பண்ணுறோம், சரியா? வேறு ஏதாவது பேசுறதுக்கு இருக்கா, இல்லை ஃபோனை வச்சுட்டுமா என்று கூறியபடியே ஃபோனை டக்கென்று வைத்து விட்டாள் ஆனந்தி. ஆனந்தியின் இந்த அதிரடி நடவடிக்கை நீலவேணியை சற்று நிலைகுலையச் செய்துவிட்டது. சிவக்குமார் இனி நமக்கு கிடைக்க மாட்டான் என்ற முடிவுக்கே வந்துவிட்டாள். அப்படியே அவன் கிடைத்தாலும் அப்பா சொல்வது போல நான் இரண்டாம் இடம்தான், அதில் எனக்கு உடன்பாடு இல்லை என்று மனதிற்குள்ளேயே நீலவேணி சொல்லிக்கொண்டாள். ஃபோனை வைத்தவள் சிவக்குமார் மீது பயங்கர கோபம் கொண்டாள். எனது ஃபோனை எடுத்து தனது பொண்டாட்டியை பேச விடுகிறான். ஆனந்தி தன்னிடம் பேசும்பொழுது அவன் அருகில்தான் இருந்திருப்பான் என்று நீலவேணி நினைத்து கொள்கிறாள். நிச்சயமாக அவன் ஆனந்திக்கு தெரியாமல் இன்று இரவுக்குள்ளோ நாளையோ தன்னிடம் பேசுவான் என்று எதிர்பார்த்தாள். அந்த எண்ணத்துடனேயே இரவு உறக்கம் வராமல் புரண்டு படுத்தவள் ஒரு வழியாக உறங்கியும் விட்டாள். காலையில் எழுந்தவுடன் தனது ஃபோனை எடுத்து பார்க்க அதில் சிவக்குமார் ஃபோன் அல்லது மெசேஜ் ஏதாவது அனுப்பியிருக்கிறானா என்று பார்த்தால் அப்படி ஏதும் இல்லை என்பதால் வேதனை அடைந்தாள். அடுத்த நாள் பகல் முழுவதும் அவனது ஃபோனுக்காக காத்திருந்தாள். இனி நான் அவனிடம் தொடர்பு கொள்ளப் போவதில்லை, அவன் என்னை தொடர்பு கொள்கிறானா இல்லையா என்று பார்ப்போம் என்று காத்திருந்தாள். சிவக்குமார் அடுத்த நாள் முழுவதும் நீலவேணிக்கு ஃபோன் செய்யவில்லை என்பது நினைத்து நீலவேணி மிகுந்த ஆத்திரமடைந்தாள், கலக்கமடைந்தாள். அவன் நினைத்ததைப் போலவே இதன் பிறகு நானாக சிவக்குமாருக்கு ஃபோன் செய்யப் போவதில்லை என முடிவெடுத்தாள்.
ஆனால் முதல் நாள் என்ன நடந்தது என்றால், சிவக்குமார் தனது தந்தையின் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக நல்ல சிவம் சொல்லிவிட்டு சென்றவுடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் என்று சுற்றியவன் அசதியில் படுத்துவிட்டான். இரவில் அவன் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கும் போதுதான் நீலவேணியின் ஃபோன் சிவக்குமாருக்கு வந்ததை ஆனந்தி பார்க்கிறாள். முதலில் எடுக்க வேண்டாம் என நினைத்தவள் என்ன வந்தாலும் பரவாயில்லை என்று அவனது ஃபோனை தைரியமாக எடுத்து நீலவேணியிடம் தனியாக வந்து பேசிவிட்டு வைத்து விட்டாள். சிவக்குமாரின் ஃபோனை வைத்தவள் அதிலிருந்து நீலவேணியின் அழைப்புகளை எல்லாம் டெலீட் செய்துவிட்டாள். அதனால் அடுத்த நாள் சிவக்குமார் எழுந்து ஃபோனை பார்க்கும் பொழுது அந்த ஃபோனில் நீலவேணியின் எந்த அழைப்புகளும் அவனுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாததால் அவன் ஏதும் அறியாமல் இருந்துவிட்டான். இது ஆனந்திக்கு மட்டுமே தெரிந்த உண்மை. இது எல்லளவும் சிவக்குமார் சம்பந்தப்படவில்லை என்பது ஆனந்திக்கு மட்டுமே தெரியும். ஆனால் நீலவேணியை பொறுத்தவரையில் சிவக்குமார் ஃபோனை எடுத்து மனைவி பேசுகிறாள் என்றால் அதற்கு அவன் இடம் கொடுத்திருக்கிறான், ஆனந்திக்கு தைரியமூட்டியிருக்கிறான் என்றே நினைத்தாள். நீலவேணி மனது மாறி சிவக்குமாருக்கு ஒரு முறை ஃபோன் செய்யலாம் என்று எடுத்தவள் மறுபடியும் வேண்டாம் என முடிவுடன் வைத்துவிட்டாள். அடுத்த நாள் இரவு முழுவதும் சிறுவயதில் அவளும் சிவக்குமாரும் பழகியது, கல்லூரியில் அவனுக்காக காத்திருந்தது, அவனை பார்ப்பதற்காகவே அவனது கடைக்கு சென்றது, தந்தையை பார்க்கும் சாக்கில் அடிக்கடி அவனை பார்க்க போவது, அதனால் ஆனந்தி தன்னை சந்தேகப்பட்டது, ஆனந்தி ஓர் இருமுறை தன்னை எச்சரிக்கை விடுத்தது, திடீரென பரிமளம் ஆனந்திக்கும் சிவக்குமாருக்கும் திருமணம் செய்து வைத்தது, சிவக்குமார் தைரியமாக தன்னை திருமணம் செய்து கொள்வான் என்ற நினைப்பில் மண் விழுந்தது. இதையெல்லாம் படிப்படியாக நினைத்தவளுக்கு சிவக்குமார் மீது உண்மையிலேயே ஆத்திரம் அதிகமாகிவிட்டது. தான் துரோகம் இழைக்கப்பட்டு விட்டோம் என்பது மட்டும் அவளுக்கு நன்கு புரிந்தது. ஆனந்தி தனக்கு எதிரிதான் என்றாலும் கூட அவளும் ஒரு பெண்தான். அதே நேரத்தில் சிவக்குமார் தன்னை காதலித்ததும் உண்மைதான். ஆனால் எப்படி கைவிட்டான்? அதற்கு அவன் பதில் சொல்லியே ஆக வேண்டும். இதன் பிறகு அவன் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவனுக்கு நாம் வாழ்ந்து காட்டுவதுதான் நாம் அவனுக்கு சொல்ல வேண்டிய பதில் என்ன முடிவெடுத்தாள். அடுத்த நாள் காலையில் எழுந்தாள். அமைதியாக அம்மாவிடம் சென்று சமையல் கூடத்தில் உதவிகளை செய்தாள். காய்கறிகள் நறுக்கினாள். வெங்காயம் உரித்து கொடுத்து சமையலுக்கு உதவிகளை செய்ய நிர்மலாவுக்கு நீலவேணியின் செயல்கள் ஆச்சரியத்தை தந்தன. நீலவேணி மெதுவாக அம்மாவிடம் சொன்னாள், அம்மா, கல்யாணத்துக்கு நான் ஒத்துக்கிறேன்னு அப்பா கிட்ட சொல்லிடு. நிர்மலா சற்று நம்ப முடியாமல் தனது மகளை பார்த்தாள். உண்மையிலேயே நீ சொல்கிறத நம்பி உங்கள் அப்பாவை கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய சொல்ல போகிறேன். நாளைக்கு ஏதாவது மனசு மாறிட்டேன்னு வை, உங்கள் அப்பனும் நானும் தற்கொலை செஞ்சுக்கிறது தவிர வேறு வழி கிடையாது, ஞாபகம் வச்சுக்க. நீலவேணியை அதிர்ச்சி அடையும்படி எச்சரித்தாள் நிர்மலா. நீலவேணி மறுபடியும் உறுதியாகவே சொன்னாள், இந்த திருமணத்துக்கு நான் முழுமையாக சம்மதிக்கிறேன், சொல்லு.
நிர்மலா தனது கணவன் சொக்கலிங்கத்திடம் நீலவேணி ஜீவனை திருமணம் செய்து கொள்ள முழு மனதுடன் ஒத்துக்கொண்டாள் என்று கூறினாள். சொக்கலிங்கம் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சொக்கலிங்கத்திற்கு தெரியும். சொக்கலிங்கம் மகளின் வயதை கடந்து வந்தவர்தானே. அவருக்கு எல்லாம் தெரியும். யாரை எப்படி வளைக்க வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். கைவந்த கலை. மிக எளிமையாக பேசி தனது மகளை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்து விட்டார். திருமண ஏற்பாடுகளை செய்ய வேண்டியதுதான் பாக்கி என்று தனது மனைவியிடம் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் ஜீவன் தான் அழைத்திருந்தான். மாப்பிள்ளை எப்படி இருக்கீங்க? ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நீலவேணி முழு மனசோட கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. ரொம்ப சந்தோஷமாகவே அதை சொல்லியிருக்கா அவங்க அம்மா கிட்ட. இப்போ தான் எனக்கு அந்த தகவல் அவங்க அம்மா சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாமா. கேட்கும்போது எங்கிட்ட இது வரைக்கும் முகம் கொடுத்து கூட பேசாத நீலவேணி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முழு மனசோட சம்மதிச்சிட்டாங்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது என்று தனது மகிழ்ச்சியை மாமனாரிடம் தெரிவித்தான் ஜீவன். மாமா, இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டீங்களா? அப்படி அப்படின்னா எனக்கு தெரியாது. இருந்தாலும் நேற்று நான் சொல்லணும்னு நினச்சேன். சொல்லுங்கள் மாப்பிள்ள, என்ன விஷயம்? எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் என்றார். இல்லை மாமா, நாங்கள் அன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருந்தோம் இல்லையா, அதான் நில விஷயமா? ஆமாம் மாப்பிள்ள, போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு தானே அன்றைக்கி வீட்டுக்கே வந்தீங்க. ஆமாம் மாமா, நாங்கள் ஸ்டேஷன் போயிருந்தப்போ இந்த மாணிக்க இனிப்பு கடை ஓனர் சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவர் குடும்பத்தோடு அங்கே வந்திருந்தார். என்னன்னு தெரியல. ஓ அதான் மாமா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த உயர் ஆஃபீஸர் இருக்கார் இல்லையா, போலீஸு சிவபாலன், அவர்கிட்ட ஃபோன் பண்ணி என்ன விஷயம்னு கேட்டேன். அவர் சொன்ன விஷயந்தான் இப்போ எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்கு மாமா. உங்களுக்கு அதை பற்றி ஏதாவது தெரியுமான்னு தெரிஞ்சுக்கத்தான் இப்போ நான் ஃபோன் பண்ணேன். மாப்பிள்ள, எதுவாக இருந்தாலும் பூடகமாக பேசாதீங்க, என்ன விஷயம்னு பளிச்சுன்னு சொல்லுங்கள் என்றார் சற்று பதட்டத்துடன். மாமா, சிவகுமார் அவங்க அப்பா சிவலிங்கம் இறப்புல சந்தேகம் இருக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதா சிவபாலன் சொன்னார். அதை கேட்டு சொக்கலிங்கம் சற்று வெளவெளத்து போனார் என்பதுதான் உண்மை. அப்படியா மாப்பிள்ள, எனக்கு இந்த செய்தி புதுசாக இருக்கே என்றவர். சரிங்க மாப்பிள்ள, அதை பற்றி நமக்கு என்ன, நாம் நம்ம வேலையை பார்ப்போம். இல்லை மாமா, உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொல்கிறேன். இருந்தாலும் நீங்களாம் அந்த குடும்பத்தில் ஒன்றுக்கு ஒன்றா பழகுனீங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை என்று ஜீவன் ஃபோனை வைத்துவிட சொக்கலிங்கம் உண்மையிலேயே சற்று அதிர்ச்சி அடைந்தார். மௌனமாக இருந்தார். அவர் மனம் என்னென்னவோ யோசனையில் இருந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி இருபத்தி ஐந்து.